ஆனால் இப்போ அப்துல் கலாம் ஐயா சொன்ன உடனே எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. சரி, உங்களுக்கு நல்லா இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன செய்யணும்னு ஒரு ஆசை. அந்த அடிப்படையில் நான் என்ன உதவியோ மனுவோ எல்லாமே நான் நின்று நான் பண்ணி கொடுக்குறேன். நம்ம போர்டு வைக்கலாம். என் பேர் ஒன்றும் வரணும் என்னோட ஆசை கிடையாது. நான் இப்போ சொல்லிடுறேன், நீங்கள் விளையாட்டு தரமாக என்ன பண்ணணும். இப்போ நான் தினம் வந்து நூற்றி பத்து பேர் சாப்பாடு கொடுத்துருக்கேன். எத்தனை வருஷம் உலகத்தில் யாருமே பண்ணாத விஷயம் ஏழு வருஷமாக மாற்றுத்திறனாளி கண்ணு தெரியாதுனாலும் நான் பண்ணினேன் ரெக்கார்ட் பிரேக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், ஒரு குழந்தைய படிக்க வச்சுருக்கிறேன் ஏதோ ஒரு பாடசாலையில். விதைப்பந்து தமிழகம் முழுவதும் நான் தான் கொடுத்துருக்கிறேன். எல்லா ஸ்கூலுக்கும் நான் தான் அனுப்பினுக்கிறேன். இந்த மூணு வந்து என்னோட ஹேபிட். அது இல்லாமல் யாரும் எந்தெந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியுமோ நான் தனிப்பட்ட முறையில் பண்ணேன். இது வந்து நான் அப்துல் கலாம் ஐயா ஒரு தனி ஒரு ஹேபிட்டாக நான் பண்ணுறேன். எனக்கு ஒரு வேலை நிலவு என்னால் முடிஞ்சது ஒன்று செய்யும். இப்போ ஒரு பத்து ரூபா கேட்குறப்ப தம்பி என்னால் ரெண்டு ரூபா தான் முடியுது. இந்த ரெண்டு பேருக்குள்ள நான் கை காமிச்சு விட்றேன், அவங்க கையில் இந்த ரெண்டு ரூபா வாங்கிக்குவேன். அந்த வேலை ஒரு ஃபுல் பண்ணிடுவேன். இப்போ எங்களை உதவி கேட்கறது மட்டும் என்ன கேட்டிங்கன்னா அந்த உதவியை நான் வாங்கி கொடுத்துறேன். இல்லை ஒன்று ஒன்றா நீங்கள் கேட்டிங்கன்னா அதை செய்யணும். ஆனால் பிரச்சனை இல்லாமல் எதனா கேட்டிங்கன்னா நான் பண்ணி தரேன். இதுதான் என்னோட ஹேபிட். ஒன்றும் இல்லை, இந்த பிரிட்ஜ் யார் கட்டணும் தெரியுமா உங்களுக்கு? எங்களை ரெக்கார்டு இல்லை, கலை தெரியும். சிஎம் சொல்ல இங்கேருந்து போய் ஏழு முப்பத்தேழு பெட்டிஷன் கொடுத்து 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 இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு செம்மஞ்சேரி தண்ணி நீந்து போகும். இந்த பட்ஜெட்டை ஒதுக்கி கலெக்டர் அந்த போட்டு நூறு வாட்டி பெட்டிஷன் கொடுத்து ரெக்கார்ட் பிரேக் நான் பண்ணேன். ஆனால் அதில் என் பேர் ஒன்று கூட இல்லை. இந்த ரோடு நம்ம இருக்குது எவ்வளோ இந்த இடத்துல இரநூறு பேர் வீடு கொடுத்துருக்காங்க. முருங்கை காரக்குள்ள எவ்வளோ ஐநூறு கிட்ட வீடு கொடுத்துருக்காங்க மக்கள். நான் டிஸ்ட்ரிக்ட் நம்பராக இருக்கிறேன், ஒரு போர்டு நம்பராக இருக்கேன். நான் இந்த பொறுப்பில் இருந்தால் ஆனால் எனக்கு அந்த பேர் இல்லை. ஆனால் இருந்தாலும் என்ன ஆகுது, அந்த போர்டு தான். ஏன்னா அவங்க அரசுல இருக்கிறாங்க, இடையமத்தில் இருக்கிறாங்க, அவங்க போர்டு. ஆனால் எனக்கு அதை எதிர்பார்த்து நான் செய்யலை. இந்த குழந்தைங்க நான் ஃபீஸ் கட்டினா தான் நான் தான் கட்டணும்னு சொல்ல வரேன். என்னால் ஒரு குழந்தைய ஆர்டியில் நான் கொண்டு வந்தேன். ஐம்பது குழந்தை படிக்குது. அது எதுக்காக படிக்குதுன்னா அந்த குழந்தை படித்து பெரிய ஆளானா அது மட்டும் போதுமே தவிர எதிர்பார்ப்பு பண்ணலை. ஆனால் இப்போ அப்துல் கலாம் ஐயா வந்து சொன்னேன், இப்போ தான் எனக்கு கொஞ்சம் வேர்ல்டு அளவில் எனக்கு தெரியுது, இப்போ புக்கெல்லாம் எழுதுனாலும் தெரியுது. இப்போ நம்ம சேர்ந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு கூட நான் வந்து எப்போவுமே சப்போர்ட் இருக்குது. எனக்கு கவர்மெண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் இருக்குது.